இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட பண கஷ்டத்தில் இருக்கீங்க. வருமானம் இருந்தாலுமே செலவு ஜாஸ்தியாயின்னு இருக்கு. ஏன்னா பாதகாதிபதியான இரண்டாம் வீட்டதிபதியான சந்திராஷ்டம காலத்தில் சந்திரன் உங்களுடைய எட்டாம் இடத்துல இருப்பார்.
குரு
எந்த கிரகங்களின் தொடர்பும் இருக்காது. சனியின் பார்வையில் இருப்பார். வார்த்தை குழப்பம் உங்களுக்கு பாத சனி நடக்கிறது.
ஏற்படும்.
அதனால் வண்டி வாகன வகையில் இல்லை வெளியூருக்கு போகிறீங்கன்னா கவனமாக இருக்கணும். அதுவும் இந்த காட்டுக்குள்ளே போகிறவங்கெல்லாம் நிறைய பேர் என்ன பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கும் சரி, சுய தொழில் செய்பவர்களுக்கும் சரி, தசமஸ்தானாதிபதியான செவ்வாய்.
பண்ணிடுறாங்க.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடர் யுகம் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அண்டு கிரக பெயர்ச்சிகளை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் உச்சஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது சிம்ம ராசிலையும் சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் அதே மாதிரி துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் மாத ஆரம்பத்தில். இதில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். நவம்பர் இருபத்தெட்டு வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகிறாரு. அந்த சொந்த வீட்டுக்கு போகிறதுனால சூரியன் நீச்ச சூரியனுக்கு நீச்ச பங்க பலனை கொடுக்கிறார். அதே சமயம் நவம்பர் பதினாறு அன்னைக்கு சூரியன் வந்து துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பதினாறாம் தேதி ராத்திரி ஒரு மணிக்கு மேலே. ஜூன் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் வக்ரகதியில துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிரன் இந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மறுபடியும் பெயர்ச்சி ஆகிறாரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா முக்கியமான நாட்கள் வந்து பௌர்ணமி, அதாவது நவம்பர் அஞ்சு பௌர்ணமி. அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். நமக்கு உலக மக்களுக்கு அன்னத்தை வாரி வழங்கிய அந்த சர்வேஸ்வரனுக்கு அன்னத்தினாலேயே அபிஷேகம் செய்து அதை மக்களோடு மக்களாக பகிர்ந்து உண்ணும் சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறது தான் அந்த அன்னாபிஷேகம். அதுக்கப்புறம் கார்த்திகை அமாவாசை நவம்பர் பத்தொம்போது, கார்த்திகை இருபத்தி நாலு வாஸ்து நாள், நாகபஞ்சமி கார்த்திகை இருவ நவம்பர் இருபத்தைந்து, நவம்பர் இருபத்தி நாலு வாஸ்து நாள், நவம்பர் இருபத்தைந்து நாகபஞ்சமி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட பண கஷ்டத்தில் இருக்கீங்க. வருமானம் இருந்தாலுமே செலவு ஜாஸ்தியாயின்னு இருக்கு. ஏன்னா பாதகாதிபதியான இரண்டாம் வீட்டதிபதியான குரு உச்சமாக பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. கடன் சார்ந்த செலவுகள், ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள், எதிரிகள் சார்ந்த செலவுகள், இது பத்தாதுன்னு உங்களுடைய தனிப்பட்ட சௌகரியங்களுக்கான செலவுகள், வசதி வாய்ப்புகளுக்கான செலவுகள், டிராவலிங்கான செலவுகள்னு ஏகப்பட்ட செலவுகள் ஏற்பட்டுருக்கு. இப்போ இந்த செலவுகளை கட்டுப்படுத்த முடியலையே அப்படின்னு கேட்டால் வருமானத்தை ஜாஸ்தி பண்ணுங்க. இப்போது இரு கோடுகள் தத்துவம் தான். இரு கோடுகள், முதல்ல ஒரு கோடு போட்டிருக்கு. இந்த ஒரு குட்டி கோடை அழிக்காமல் இந்த ஒரு ஒரு கோடு போட்டு இதை அழிக்காமல் இதை பெருசு பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போட்டால் முடிஞ்சு போச்சு. This become small. அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒரு செலவை கண்ட்ரோல் பண்ணுங்கிறதுக்காக நீங்கள் இன்னொரு செலவை ஆரம்பித்தா அது இன்னும் பெருசாக போயின்னு இருக்கு. இதை கண்ட்ரோல் பண்ணணும். இதுக்கு என்ன பண்ணுறதுன்னா வருமானத்தை ஜாஸ்தி பண்ணணும். நீங்கள் செலவை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. செலவை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா வருமானம் குறைஞ்சிரும். ஏன்னா பொதுவாக கடவுள் எப்படி தெரியுமா, உங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் கொடுப்பான். நீ உங்களுக்கு வந்து பத்து ரூபா தேவைன்னா உங்களுக்கு பதினோரு ரூபா கொடுப்பான். நீங்கள் பத்து ரூபாய் சுருக்கிறேன்னு சொல்லிட்டு மூணு ரூபா கொண்டு வந்தீங்கன்னா நாலு ரூபா தான் கொடுப்பான், அந்த பதினோரு ரூபா தரமாட்டான். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், பத்து ரூபா தேவை இருக்கும்போது நீங்கள் பத்து ரூபா தேவையை பதினஞ்சு ரூபா தேவையாக்கினீங்கன்னா பதினோரு ரூபா வருமானம் பதினாறு ரூபா பதினேழு ரூபா ஆகும். அப்போது அதில் இன்க்ரீஸ் ஆகும். So increase your expense. அதுக்காக எக்ஸ்பென்ஸ்னால் தாம் தூம்னு செலவு பண்ணக்கூடாது. நியாயமான செலவுகளாக இருக்க வேண்டும். உங்களுடைய வீட்டுக்கு தேவையானதாக இருக்க வேண்டும். குழந்தைகளின் படிப்புக்கு உண்டானதாக இருக்கும். வியாபார முதலீட்டுக்கானதாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் முதலீடு பண்ணால் பரவாயில்ல, எவனோ ஒருத்தனுக்கு போயிட்டு ஃப்ரெண்டுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு போய் பண்ணீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு இல்லை. அந்த பணம் அந்த பணமும் போயிடும், வருமானமும் போயிடும். ஸோ இரட்டிப்பு நஷ்டம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் இந்த மாதம் ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். So you are going to get relieved of your legal entanglement. அதாவது உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும் சூழ்நிலை ஏற்படும். பணப்பிரச்சனைகள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் குடும்ப விஷயத்தில் அடுத்தவங்களுடைய தலையீடு, எதிரிகளுடைய தலையீடு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் நவம்பர் பதினஞ்சாம் தேதி விடியற்காலை மூணு மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துலேருந்து நவம்பர் பதினேழாம் தேதி மத்தியானம் மூன்றரை மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். Seven fifteenth early morning to seventeenth afternoon three thirty வரைக்கும். இந்த சந்திராஷ்டம காலத்தில் சந்திரன் உங்களுடைய எட்டாம் இடத்துல இருப்பார். எந்த கிரகங்களின் தொடர்பும் இருக்காது. சனியின் பார்வையில் இருப்பார். வார்த்தை குழப்பம் ஏற்படும். உங்களுக்கு வார்த்தை குழப்பத்தின் காரணமாக எதிரிகளின் தொல்லையில் சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருங்க. குடும்பத்துக்குள்ள பண தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுடைய தேவைகளுக்காக நீங்கள் கடன் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அதிக செலவினங்களை ஏற்படுத்துமே அன்றி வருமானத்தை அதிகப்படுத்தாது. அதனால் நீங்கள் இப்போ தானே சார் சொன்னீங்க, செலவை ஜாஸ்தி பண்ணாமல் குறைக்காமல் வருமானத்தை ஜாஸ்தி பண்ணுங்கள். இப்போ செலவை ஜாஸ்தி பண்ணுறேன் அப்படின்னா செலவை ஜாஸ்தி பண்ணக்கூடாது, இன்வெஸ்ட்மெண்ட்டை ஜாஸ்தி பண்ணணும். உங்களுடைய investment should be equal to your income. நீங்கள் செலவை கண்ட்ரோல் பண்ணலாம், ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் வெளியில் போகிற பணம் வந்து செலவாக போகக்கூடாது, இன்வெஸ்ட்மெண்ட்டாக போகணும். நீங்கள் போயிட்டு கடன் கொடுக்கறது, நீங்கள் போயிட்டு ஷாப்பிங் மாலில் போயிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு சாரீ வாங்குறது, ஷாப்பிங் மாலில் போயிட்டு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கோட் சூட் வாங்குறது, அது வந்து செலவு கிடையாது, அது விரயம். செலவுக்கும் விரயத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த வார்த்தைகளில் தமிழில் எப்படி தெரியுமா, மற்ற லாங்குவேஜில் இல்லாத ஒரு விசேஷம், ஒரே ரீசனுக்கு பல அர்த்தங்கள் உண்டு. செலவு அப்படிங்கிறது செலவு, விரயம், வீண், வெட்டி செலவு, இப்படி நிறைய இருக்குது. இதெல்லாம் நீங்கள் யோசித்து செயல்பட்டீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கை அமைச்சுக்கலாம். உங்களுக்கு பாத சனி நடக்கிறது, அதனால் வண்டி வாகன வகையில் இல்லை வெளியூருக்கு போகிறீங்கன்னா கவனமாக இருக்கணும். அதுவும் இந்த காட்டுக்குள்ளே போகிறவங்கெல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, இந்த மிருகங்கள்கிட்ட போயிட்டு வம்பு பண்ணிட்டு வராங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா உயிருக்கு ஆபத்தாகிறதுக்கு, ஆனால் உயிருக்கு ஆபத்து இல்லை, உங்களுக்கு நடமாட முடியாத சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள், குறிப்பாக குழந்தைகள், ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களால் உங்கள் குடும்பம் சுபிக்ஷம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களால் உங்கள் குடும்பத்தில் வருமானம் அதை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபார வளர்ச்சி ஏற்படும். ஐ ஐந்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்துல குரு இருக்கார். கும்பராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்துல, அதனால வியாபார வளர்ச்சியும் குடும்ப வளர்ச்சியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருமானம் வரும்போது சேவிங்ஸை பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். செலவை பண்ணாதீங்க, சேவிங்ஸை பண்ணுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுங்க.
தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தப்பு கிடையாது, செலவை பண்ணால் பிரச்சனை வரும். நீங்கள் வருமானம் இல்லாத செலவு நஷ்டத்தை ஏற்படுத்தும். வருமானம் தரக்கூடிய செலவாக இருந்தால் அது வருமானத்தை அதிகப்படுத்தும். இதுதான் கான்செப்ட். இதை புரிஞ்சுக்கிட்டு வேலை பண்ணுங்க, வெற்றி உங்களுக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கும் சரி, சுய தொழில் செய்பவர்களுக்கும் சரி, தசமஸ்தானாதிபதியான செவ்வாய் தசமஸ்தானத்துல குரு பார்வையில் இருக்கிறதுனால தொழில் செய்பவர்களுக்கு கடனுதவிகள், அரசாங்க ரீதியான கடன் கடனுதவிகள் கிடைப்பதற்கு பதினாறாம் தேதிக்கு மேலே சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு பதவியில் இருக்கிறவங்க உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க, அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. பெரிய மனிதர்கள், பிஸ்னஸ் மேக்னட்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது கும்பராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னா சிவ வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். சிவன் சக்தி இருவரும் இணைந்துள்ள கோலம், அர்த்தநாரீஸ்வரர் இல்லாட்டி திருவண்ணாமலை அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன். அப்படி இல்லையா எல்லா கோயில்லையும் இந்த மாசத்துல வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டுல பிரதோஷ நாயகரை வழிபட வேண்டும். அந்த காளை மாட்டு மேல சிவனும் பார்வதியும் அமர்ந்திருக்கும் கோலத்தை தரிசித்து வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து க்ஷேமங்களையும் உண்டாக்கி சந்தோஷத்தை அருள் புரிவான் அந்த உண்ணாமலை அப்பன். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்ந்துள்ளோம். இந்த பலாபலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு எப்படி பொருத்தமாக இருக்கு, அடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பாதக சாதக பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களோடு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்டாகவோ அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் அனைத்தும் உங்கள் அனைவருக்கும் ந நல்ல சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.